வீட்டில் அம்மிக்கல், ஆட்டுக்கல், உரல், உலக்கை, திருகை இதெல்லாம் இருக்கா? அப்படி இருந்தது அப்படின்னா வாஸ்துப்படி அது எந்த திசையில் இருக்கணும், எந்த திசையில் வைக்கவே கூடாது, அது வைக்கக்கூடிய இடம் எது, அது நம்ம வீட்டில் இருந்தால் அதனுடைய அமைப்பு எப்படி இருந்தது அப்படின்னா தீராத தரித்திரத்தை உருவாக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மட்டும் இல்லை, இது மங்களகரமான ஆன்மீக பொருட்கள். திருமணம் இது மாதிரி நிறைய விசேஷங்களில் பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு பொருளாக இந்த அம்மிக்கல் இருக்கும். இந்த திருவாதிரை விரதம் இருப்பாங்க மார்கழி மாதத்தில், அதில் கூட அந்த விரதத்தில் கூட பார்த்திங்கன்னா அம்மிக்கல்லை வந்து சிவனாகவும் படியை வந்து அம்பாளாகவும் சிலர் வந்து பாவித்து அது மாதிரி வழிபடுவாங்க. இந்த மாதிரி அம்மிக்கல் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் மிக முக்கியமான பொருளாக இருக்குது. அப்படி மிக உன்னதமான அந்த பொருளை வந்து நம்ம எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கணும். ஏன்னா இந்த அம்மிக்கல், ஆட்டுக்கல் இதெல்லாம் வந்து மகாலட்சுமிக்கு இணையானது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வைக்கக்கூடிய திசை வந்து வாஸ்துப்படி ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நம்ம வீட்டோட முன்பகுதியில் இருந்தது, அதாவது நம்ம நுழைஞ்சதுமே பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னலாம் சொல்லுவாங்க அந்த காலத்தில். அது எங்கே இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தான் இந்த உலக்கை உலக்கை கூட நிறைய விசேஷங்களுக்கு நம்ம பயன்படுத்துவோம். இந்த உலக்கையும் ரொம்ப ஒரு மங்களகரமான பொருள். அதனால் இது வைக்கக்கூடிய இடம் எது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த அம்மிக்கல்லையும் ஆட்டுக்கல்லையும் பிரித்து சில பேர் வச்சுருப்பாங்க, அது மாதிரியும் வீட்டில் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தெற்கு பகுதியில் மேற்கு பகுதியில் இருந்தது அப்படின்னா தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு முறை பயன்படுத்திய பிறகும் இந்த அம்மிக்கல்லாக இருக்கட்டும், ஆட்டு உரலாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரி அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிடணும். சில பேர் வந்து துணி வச்சு தொடப்பாங்க, அது மாதிரிலாம் துடைக்கக்கூடாது. அம்மி குளவியை வந்து நல்லா தண்ணீர் விட்டு கழுவ வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த உரல்ல வந்து குளவியில் வந்து ஏதாவது வெடிப்பு இருந்தது, பிளவு இருந்தது அப்படின்னா, ஏதாவது ஒரு பக்கம் உடஞ்சிருக்கு அம்மிக்கல் அப்படின்னா அதை வந்து வீட்டில் வச்சிருக்காதீங்க, அதை வீட்டில் இருந்து அப்புறப்படுத்திடணும். உடைந்த உரல், அம்மி இதெல்லாம் வீட்டில் இருந்தது அப்படின்னா எதிர்மறை ஆற்றலை உண்டாக்கும், தீராத கஷ்டம், அதாவது வீட்டில் வறுமையை உண்டாக்கும், கடன் பிரச்சனை அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மிக்கல், ஆட்டுரல் இதில் வந்து அந்த தனித்தனியாக கல்லெல்லாம் வச்சுருப்பாங்க. சில வீடுகளில் அம்மி தனியாக இருக்கும், கல் ஒரு பக்கம், அப்படி இருக்கக்கூடாது. இது மாதிரி பிரித்து வைத்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்படும், கணவன் மனைவிக்குள் பிரச்சனை உண்டாகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசாக ஒரு வீட்டுக்கு குடி போகிறப்ப நல்ல நேரம் பார்த்து தான் இந்த அம்மி குளவியே வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் வந்து உதிக்கும் முன்னரோ இல்லை அஸ்தமனமான பின்னோ அம்மி குளவியை வந்து ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு கொண்டு செல்லக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வாஸ்து ஜோதிடத்தின்படி ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எந்த திசையில் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நிலம், வீடு சம்பந்தமாக நம்ம முடிவெடுக்கும் போது வாஸ்து சாஸ்திரத்தின்படி மனை, வீட்டோட அமைப்பு இருக்குதா அப்படின்னு நம்ம பார்த்து செயல்படுவோம். இந்த வீட்டோட அமைப்பு எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களும் ரொம்ப இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் அந்த வீட்டில் வந்து நல்ல ஒரு சுபிட்சம் நிலவும். அதன்படி இந்த சமையலில் மிக முக்கியமாக ஆன்மீகத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த மங்களகரமான பொருட்களான இந்த அம்மிக்கல்லும் உரலும் எங்கே இருக்கணும், உலக்கை எங்கே இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் இந்த பொருள்லாம் சரியான இடத்துல இருந்தது அப்படின்னாவே நமக்கு வந்து எந்த சிக்கலும் வராது. வீட்டில் இந்த அம்மிக்கல் அப்படிங்கிறது வீட்டோட தென்கிழக்கு பகுதியில் தான் இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த அம்மிக்கல் அப்படிங்கிறது தெற்கு திசையிலோ மேற்கு திசையிலோ இருக்கக்கூடாது. இப்போ இந்த காலத்தில் யாருமே நம்ம அம்மியில் துவையலோ சட்னியோ எதுவும் அரைக்கிறதில்ல. எல்லா வீடுகள்லையும் குடிசை பகுதியில் கூட ஏழ்மையாக இருக்கிறவங்க கூட இப்போ வந்து கிரைண்டரு மிக்சியை தான் பயன்படுத்துகிறோம். இருந்தாலும் எல்லாத்து வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த உரலும் அம்மியும் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வீடுகளில் இருக்குது. கட்டாயமாக இந்த பொருள் இருக்கணும். இன்னைக்கு வரையும் பார்த்தீங்கன்னா பல வீடுகளில் பல தலைமுறைகளை கண்ட அம்மிக்கல்லாம் இருக்குது. இந்த காலத்தில் அம்மிக்கல்ல அரைக்கிறது, உரல்ல இடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியமாக இருந்தாலும் நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பாக இது இருக்கணும். அதே சமயத்தில் அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். இந்த அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மகாலட்சுமிக்கு இணையானதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால தான் அந்த காலத்துல இருந்து முன்னோர்கள் வந்து அதில் உட்காந்து பேசக்கூடாது, உட்காரக்கூடாது, கால் வைக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அந்த அளவுக்கு அது ஒரு புனிதமானதாக போற்றி பாதுகாத்து வந்தனர். இந்த அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் ஒரு வீட்டில் இருந்தது அப்படின்னாவே அந்த வீடு வந்து மகிழ்ச்சியுடன் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு அந்த மகாலட்சுமி தேவியே துணை புரிவாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டு உரல்லாம் வந்து வீட்டோட வடகிழக்கு மூலையில் வைக்கக்கூடாது. ஏன்னா வடகிழக்கு மூலை அப்படிங்கிறது ஈசானிய மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து பாரம் நிறைந்த பொருட்களை, அதாவது வெயிட்டுள்ள பொருட்களை அந்த இடத்துல வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு பொருட்களையும் அம்மிக்கல்லாக இருக்கட்டும் ஆட்டுக்கல்லாக இருக்கட்டும் ரெண்டையுமே வடகிழக்கு மூலையில் வைக்கக்கூடாது. இது மாதிரி வச்சிங்க அப்படின்னா வீட்டில் வந்து செல்வ வளம் தடைபடும். இதன் காரணமாக வாஸ்து குறைபாடு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கொல்லைப்புறங்களில் இந்த அம்மிக்கல், ஆட்டுக்கல் இதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து கொல்லைப்புறம் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் வந்து இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல்லெல்லாம் போட்டுறோம். அது நீங்கள் எந்த மூலையில் வேணாலும் போட்டு வைங்க, ஆனால் வடகிழக்கு மூலையில் போட்டு வைக்காதீங்க. அந்த இடத்துல போட்டிங்க அப்படின்னா வீட்டில் பண வரவு தடைபடும். எவ்வளவு சம்பாதிச்சிங்கனாலும் போதவில்லை அப்படிங்கிற நிலை ஏற்படும். கஷ்டப்பட்டு முன்னேறலான்னு நிறைய உழைப்பை போட்டு நிறைய சம்பாதிப்பீங்க, ஆனால் வீண் விரயம் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் வீட்டோட வடகிழக்கு மூலையில் இந்த ஆட்டுரல், அம்மிக்கல் இதை போட்டு வைக்காதீங்க. உங்களுக்கு வீட்டில் வந்து பின்புறம் இருக்குது, கொல்லைப்புறம் இருக்குது அப்படின்னா அங்கே தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். வீட்டில் வந்து நம்ம கதவை திறந்ததும் பார்க்குற மாதிரி வீட்டோட முன் பக்கம் நீங்கள் இடம் இருந்தது அப்படின்னாலும் இந்த அம்மிக்கல், ஆட்டு உரல் இதை வைக்காதீங்க. அதே போல தான் நம்ம இந்த திருகைன்னு சொல்லுவாங்க. திருகையெல்லாம் சில பேர் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு தெரியக்கூட தெரியாது. திருகைங்கிறது பயிறு, உளுந்து இதெல்லாம் வந்து தானியங்களை உடைக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்துவாங்க. திருகையில் ரெண்டு பக்கம் இருக்கும், மே கீழே இருக்க பகுதி நிலையாக இருக்கும், மேலே இருக்கிற பகுதி வந்து சுழலும். இதில் தானியங்களை போட்டு அதில் ஒரு துளை இருக்கும், அது வழியாக போட்டு அரைப்பாங்க. இந்த திருகையும் நம்ம வந்து வீட்டில் வந்து முன்புறத்தில் வைக்கக்கூடாது. வீட்டில் பின்புறம் இருக்குது அப்படின்னா அந்த சைடு வச்சுக்கலாம், இல்லை வீட்டோட தென்கிழக்கு மூலையில் வைக்கணும். எக்காரணம் கொண்டு வடகிழக்கு மூலையில், ஈசானிய மூலையில் நீங்கள் வைக்கக்கூடாது. அதே போல் இந்த உலக்கை, அரிசி, இட்லி பொடிலாம் குத்துவதற்காக அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அதில் குத்தி தான் செய்வாங்க. அது மாதிரி செஞ்சப்பெல்லாம் உடம்புல பாதத்தில் இருந்து தலைக்கு வரையும் நம்ம உடலுக்கு வேலை கொடுப்பது போல் இருந்தது. இந்த காலத்தில் நம்ம அதிலலாம் அரைக்கிறதும் இல்லை. ஆனால் இந்த உலக்கையெல்லாம் வீட்டில் வந்து இருக்கணும். அந்த உலக்கையை வந்து வைக்க வேண்டிய இடத்துல தான் நம்ம வைக்கணும். இது வந்து ஆன்மீகத்தில் மிக முக்கியமான ஒரு பொருளாக இந்த உலக்கையெல்லாம் சொல்லப்பட்டுள்ளது. அதனால் ஒரு மங்களகரமான பொருளாக இருக்கிறதுனால இதையும் பார்த்தீங்கன்னா வீட்டோட வடகிழக்கு திசையில் வைக்கக்கூடாது. வடகிழக்கு திசையில் வச்சிங்க அப்படின்னா வீட்டில் பணவரவு தடைபடும், வீண் விரயமாகும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.